ஏன் இந்த வானத்தின் காதல் பூக்கும் யாரறிய கூடும் தலைவாசல் உயிரைத்த நீதான் ஒரு காகிதம் எழுதி கொண்டேன். சுப்பு ரமேசனா. ஒரு புன்னகை போதுமடி, ஒரு பூக்களும் பூக்குமடி. வீடு கொளுத்தி கொளுத்தி எந்திரிச்சிட்டிங்களா கொளுத்தி? ஹாய், குட் மார்னிங் கொளுத்தி. டீனா குடிச்சிட்டிங்களா? போராடினேன்.
அப்படியா? எப்படியா? எப்படியாண்ணா புரியலையே. எல்லாம் பாட்டு ஓடிட்டுருக்கு, வேலை இருக்கு வெளில வாசல். எப்படியாண்ணா? ரகு இனிய காலை வணக்கம். கொளுத்தி வீடு கொளுத்தி சகு. புரணி பேசுறதுல பொம்பளையே தோத்துடுமே. ஆமாம், அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. John Victor hi, good morning. Welcome Raghupathi. தெரிஞ்சவங்களா ரமேசனா? ஃபர்ஸ்ட் டைம் என் லைவுக்கு வந்துருக்காங்க. இனிய காலை வணக்கம் சகோதரி. இப்படிக்கு விவசாயி ரகுபதி யூடியூபர். அப்படிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? புண்ணிய கோடி வேலை பார்த்துட்ருக்கேன், சமைக்க போகிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அனைத்து நண்பர்களுக்கும் எனது இனிய காலை வணக்கம். இப்படிக்கு உங்கள் விவசாயி ரமேஷ். இனிய காலை வணக்கம். கொளுத்தி இங்கு ஹாய் சொல்லுவான். கண்ணன் ஸ்வேதா சேனலில் பாய் சொல்லுவான் ரகுபதி. கண்ணன் ஸ்வேதா இந்த காலையிலே லைவ் வருவாங்களே என்னைய மாதிரி உட்காந்து ஃபேஸ் காட்டி என்னைய இல்லாத மதிக்க அவங்களா? ஆண்டவா. புண்ணிய கொடி சுகம் இனிய காலை வணக்கம். ஒரு இடத்தில் நிற்க மாற்றான். ம்.
யாரு? வெளில பாட்டு கேட்குது. ஆமாம், அவங்களே தான். தஞ்சாவூரா? சரி சரி. சரி, அவங்க அஞ்சு மணிக்கு லைவ் வருவாங்களே, சோ பார்த்துருக்கேன். நேற்று கூட நான் ஒரு கமாண்ட் எப்பவுமே போனதில்லை. ரெண்டு மொபைல் வச்சு படிச்சுட்டு இருப்பாங்களே. சொர்க்கத்தில் வாசப்படி பெண்ணுக்கு. நானும் இப்போ அங்கே தான் போனேன். ஒரே இருட்டாக இருக்குன்னு உள்ளே வந்தேன். சரி சரி. டீ குடிச்சிட்டிங்களா எல்லாரும்? ரகுபதி லைக்கா? Thank you. ஆமாம் ரகுபதி ப்ரோ, அவங்களே தான். ரமேஷ் அண்ணா எல்லாரும் உனக்கு தெரிஞ்சவங்களா? இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க. கொளுத்தி தான். சரி சகோ, நான் மாட்டில் பால் கறக்கணும், அதான் பிறகு வருகிறேன். ஓகே ஓகே சகோ, ரொம்ப நன்றி. ரகுபதி உனக்கு தெரியாதா? தெரியாதே, இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன் ஃபஸ்ட் டைம். ஏன் என்னாச்சு? மணமாலை நீ போராடி தெரியாது. ஓகே பாய் ப்ரோ. நாங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கோம். அப்படியா? அப்போ மெம்பரில் ஜாயின் பண்ண சொல்.
இது எப்போ குடிச்ச தண்ணி?
நேற்று பிடிச்சிருக்கோம். சப்போர்ட் பண்ண சொல்லு. சரியா? ஆத்தாடி, இனிமேல் யார்ட்டையும் மெம்பர்னு கேட்கவே மாட்டேன். ஒரு இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு மெம்பரில் ஜாயின் பண்ண சொன்னதுக்கு என்னெல்லாம் புரணி ஓடிச்சு தெரியுமா? இனிமேல் யார்ட்டையும் கேட்க மாட்டேன்.
ஃபைன் ஃபோக்கஸ் ஹாய் வணக்கம். நான் மெம்பர் அப்படிங்களா? நல்ல தம்பி வணக்கம். எப்படி இருக்கீங்க? டீ காஃபினா குடிச்சிட்டிங்களா? உங்கள் மெம்பர் அப்படிங்களா? இல்லையே, நான் பார்த்ததே இல்லையே. ஏய் இங்கிட்டு போ. விழிப்புணர்வு காலை வணக்கம். நவீன் வாங்க, உங்கள் ஃபேஸ் காட்டுங்க. வீடியோவில் இருக்கு பாருங்க, வீடியோவில். நவீன் நவீன் நவீன். ஏய் சண்டை எதுக்கு போடுறீங்க? ஹலோ சொல்லுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க? வாசல் தெளிக்க போகிறீங்க. வாசல் தெளிக்க போகிறேன். கமெண்ட் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால் மெம்பரில் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, டீ குடிச்சிட்டு நீங்கள் குடிச்சு ரெண்டு நாள் சுத்தம் இருந்துச்சு, மறுபடியும் சுத்த ஆரம்பிச்சிருச்சு. Good morning. சொல்லு பிள்ள, ஹாய்னு போட்டுட்டே இருக்க. கிளம்பிட்டியா? எத்தனை மணிக்கு கிளம்புற?
என்னவென்று சொல்ல ஜோ வெயிட்டு, அந்த ஸ்வேதாக்கும் ஒரு ஹாய் சொல்லிட்டு வந்துடுறேன். சரி போயிட்டு வா. எத்தனை தடவைங்க சொல்லுவீங்க? ரமேசண்ணா ரொம்ப டென்ஷன் ஆயிடாத. பிளாக் பிளாக் டிஃபைன் ஃபோக்கஸா? என்னால் என்னால் வரட்டு வரட்டுனா வாசல் தெளிச்சா சவுண்டு தான் கேட்கும். பிளாக்ஸ் வணக்கம். ஏன் என்னாச்சு தலைப்பு இப்படி? உண்மை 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 உண்மையே சொன்னா சேனலில் போய் பார்த்தா நல்லவர் போல இருந்துச்சு. ஆனா இங்க பார்த்து அப்படி தெரியலையே. டீ சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க ராஜ்? டீலாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. உங்க வயசு காட்ட மாட்டீங்களா? வீடியோல இருக்குங்க, வீடியோல நிறைய வீடியோல இருக்கு. நாலாயிரம் வீடியோல என் மூஞ்சியே இருக்கு பாருங்க. லைவ்ல ஃபேஸ் காட்ட மாட்டேன், ஏன்னா நீங்களாம் நல்லா இருக்கணும் ஒரு நல்ல எண்ணத்துல, சரிங்களா? வீடியோல இருக்கு போய் பாருங்க. இரு போயிட்டு உடனே வரேன். ஆ சரி. உண்மையா உண்மையா புரியல ரமேஷ் அண்ணா. அவங்க ஸ்பேனர் வச்சிருக்கல, அந்த ஃபோக்கஸ் அவங்க சேனல்ல போய் பார்த்தாங்களாம், அதை சொல்றாங்க. Okay nice. Like பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. அவரோட சேனல் போய் பார்த்தேன் நவீன். ஓகே thank you அண்ணா. எல்லாம் கமெண்ட் விட்டேனா?
பறிச்சுட்டு டீ சாப்பிட்டாச்சா? ஆனால் சாப்பிட்டாச்சுங்க. தித்திக்கும் செங்கரும்பே. ஜோசியர் கூட காலை மாலை எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி. ஒருவேளை ஜோசியராக இருப்பார். ஃபோக்கஸ், உங்கள் பேர் என்ன? எந்த ஊர்? ஓகேங்க, பாய்ங்க. இங்கே பார்த்தா காளியாங்குட்டி அப்படின்னா காளியாங்குட்டினா என்ன? வேலூர். யாருக்கு தெரியுமா? சேனலில் போட்டிருக்காங்களா? நம்ம பேர் என்ன? ராகுல் ஊர். மதுரையா? சரிங்க. ஓகே ராஜ், பாய். என்னாச்சு, ஒர்க் இருக்கா?
ஹாய் வணக்கம் செல்லமுத்து. யாரு?
மாட்டுக்கு தண்ணி வச்சுருப்பாங்க. பாப்பா வீடை கூட்டு. சரிங்க, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, நான் லைவை முடிச்சுக்கேன். பாய். யாராவது இருக்கீங்க?